இந்தியாவின் பிரதமர் narendra modi அவர்கள் மாதந்தோறும் மக்களுக்கு வானொலி மூலம் ஒரு உரையாற்றுவாங்க. அந்த உரை மான் கி பாத் நிகழ்ச்சி என்று வந்து அழைக்கப்படுது. அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மக்களுக்கு ஒரு செய்தியை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மின்னணு பண பரிமாற்றமே அரசின் லட்சியமாகும். ஊழலையும் கருப்பு பணத்தையும் ஒழிக்கும் வகையில் ரொக்க பண பரிமாற்றம் இல்லாத சமுதாய அமைப்பை உருவாக்குவதே மத்திய அரசின் நோக்கமாகும் என்ற கருத்துப்பட அவர் ஒரு செய்தியை வந்து மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். இதனுடைய சாராம்சம், இதை ஷார்ட்டாக சொல்லப்போனால், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லப்போனால் என்ன சொல்ல வர்றார் மோடி அவர்கள் அப்படின்னு கேட்டால், இனி யாருமே மக்கள் வந்து பணத்தை ரொக்கமாக கையில் வைத்திருக்கக்கூடாது. அனைத்து பணங்களையுமே வங்கியில் செலுத்திட வேண்டும். வங்கியில் செலுத்திட்டு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஏடிஎம் கார்டை வைத்து நம்ம வந்து என்ன ஸ்வைப் பண்ணி ஆன்லைன் மூலமாக வர்த்தகம் பண்ணி, அதாவது நேரடியாக கையில் பணத்தை கொடுத்து வர்த்தகம் செய்வதற்கு பதிலாக, பணத்தை கொடுத்து ஒரு ஒரு காரியம் நடப்பதற்கு பதிலாக ஆன்லைன் மூலமாக எல்லாமே வந்து வந்துடணும். இதுதான் எங்களுடைய இலக்கு. இதை இதை நோக்கி தான் மக்கள் வரணும். இதை கொண்டு வருவதுதான் எனது ஒரு லட்சியம் என்று என்ற கருத்துப்பட அவர் சொல்லியிருக்கிறார். இவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கருத்து பார்த்தோம்னா, ஒரு விருப்பு வெறுப்பு அற்று ஒரு நடுநிலையாக இருந்து சிந்தித்து பார்க்கும் பொழுது இவர் சொல்லியிருப்பது சரியா தப்பா, இது நடைமுறைக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்று ஒரு சிந்தித்து பார்ப்போம் பார்ப்போமேயானால் இது கண்டிப்பாக நடைமுறைக்கு சாத்தியம் அற்றது என்றுதான் மக்கள் முடிவெடுப்பாங்க. அதாவது நடுநிலையாக சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு எதுவாக இருக்கும்? மோடி சொல்லியிருக்கக்கூடிய இந்த முடிவு, மோடி கொண்டு வரக்கூடிய கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த செயல்பாடு நடைமுறைக்கு சாத்தியமே அற்றது என்றுதான் பலரும் சொல்கிறாங்க. பல அறிஞர்கள் சொல்கிறாங்க, பல முக்கியமான எதிர்க்கட்சி தலைவர்கள் சொல்கிறாங்க, பல பொருளா பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமற்றது அப்படின்னு. இது எந்தெந்த வகையில் நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்று நம்ம பார்ப்போம். ஏன்னா நடைமுறைக்கு சாத்தியமற்றதுன்னா இதை ஒரே அடியாக இது நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்று நம்ம சொல்லிட்டு போக முடியாது. இது எப்படி நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்று நம்ம பார்ப்போம். இதை ஏன் இதனால் இதை வந்து நடைமுறைப்படுத்த முடியாது, அதுக்கான காரணங்கள் என்ன என்று பார்ப்ப பார்ப்போமே. ஆனால் ஃபஸ்ட்டு இந்த மின்னணு பண பரிமாற்றத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சிருக்கும்னா, கண்டிப்பாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். எழுத படிக்க தெரிஞ்சதோடு மட்டும் இல்லாமல் ஆங்கிலம் சரளமாக பேசக்கூடிய அளவுக்கு தெரியவில்லை என்றாலும் கூட ஓரளவு அது என்ன சொல்லி இருக்கு என்று படித்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்காவது இருக்கக்கூடிய ஒருவரால் தான் இந்த மின்னணு பண பரிமாற்றம், மின்னணு பரிமாற்றத்தை எல்லாம் செயல்படுத்த முடியும். இது வந்து இந்தியாவில் சாத்தியமா?
உலகத்திலேயே இரண்டாவது பெரிய ஜனத்தொகையுடைய ஒரு நாடு இந்தியா. இந்த இந்தியாவில் இது சாத்தியமா என்றால் இது வந்து சாத்தியமற்றது. எப்படி சாத்தியமற்றது அப்படின்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நகரம் கிராமம் இது எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒன்று தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நகரங்களில் வாழக்கூடிய மக்கள் அதிகமாக அல்லது கிராமங்களில் வாழக்கூடிய மக்கள் அதிகமாக என்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிராமங்களில் வாழக்கூடிய மக்கள் தான் அதிகம். அதுவும் குறிப்பாக விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இவர்களில் எத்தனை பேருக்கு எழுத படிக்க தெரியும்? இந்த நான் கேட்பது வந்து கிராமத்தை மட்டும் கேட்கவில்லை, கிராமத்தையும் நகரத்தையும் சேர்த்து தான் கேட்குறேன். இன்றைக்கு கேரளாவில் நூறு சதவீதம் எழுத படிக்க தெரிஞ்சு இருக்கிறாங்க. அது கேரளாவை தவிர்த்து நம்ம பெரும்பான்மையாக ஒரு பொதுவாக எடுத்துட்டோம் அப்படின்னம்னா, ஒரு நாட்டை மையப்படுத்தி எடுத்துட்டோம்னா, இந்தியாவை என்கிற ஒரு நாட்டை மையப்படுத்தி எடுத்துட்டோம்னா, இந்தியாவில் எத்தனை மக்களுக்கு எழுத படிக்க தெரியும்? இந்த ப மின்னணு பணப்பரிமாற்றத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு எத்தனை பேருக்கு தெரியும்? வெகு ஒட்டுமொத்தமாக கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எழுத படிக்க தெரியாதவங்களோட எண்ணிக்கை கணிசமான அளவு இருக்குது. அப்படி இருக்கும்போது இது வந்து முதலில் வந்து இது நடைமுறை சாத்தியமற்றது. அது அது போக வந்து எழுத படிக்க தெரியாத மக்கள் கணிசமான அளவு அதிகமாக இருக்கிறாங்க ஒன்று. அடுத்தது ஒரு பேச்சுக்கு இதெல்லாமே எப்படி வரும் அப்படின்னா, பேங்க்கோட நம்ம வந்து மையப்படுத்தி இருக்கணும், பேங்க்கோட நம்ம வந்து அக்கௌண்ட்டு ஏற்படுத்தி இருக்கணும், பேங்க்கோட நம்ம தொடர்பு பட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மோடி சொல்லக்கூடிய அந்த மின்னணு பண பரிமாற்றம், மின்னணு பரிவர்த்தனை எல்லாம் சாத்தியமாகும். ஃபஸ்ட்டு எழுத படிக்க தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க ஒன்று, அதனாலையும் இதை வந்து சா நடைமுறைப்படுத்த முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எத்தனை பேருக்கு வந்து வங்கியில் வந்து அக்கௌண்ட் இருக்குது? உங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது. இன்னும் சொல்ல இன்னும் சொல்ல போனால் நமக்கு தெரிந்தே நம்ம அருகில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர்களுக்கு வந்து என்ன இன்னும் பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் கிடையாது. இன்னும் நகரத்திலேயே இந்த நிலைமை அப்படின்னா கிராமங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அக்கௌண்ட்னா என்ன என்று கேட்க கேட்டாலும் கூட ஆச்சரியப்படுவதில்லை. அந்த அளவுக்கு கொஞ்சம் விவரம் பத்தாத பாமரர்களாக இருக்கக்கூடிய மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இது வந்து மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை. அப்படி நிறையா பேருக்கு பேங்க்கில் அக்கௌண்ட்டே இல்லைங்கும் போது அவர்களெல்லாம் எப்படி வந்து பயன்படுத்த முடியும்? இது வந்து ஒரு படத்தில் காட்டுவது போல் ஒரு ஒரு பாட்டு ஒரு பாட்டு ஓடும், அந்த பாட்டு ஓடி முடிஞ்சோன்னா அவர் ஒரு கோடீஸ்வரனாக இருப்பார், அவர் ஒரு கலெக்டராக இருப்பார், அவர் ஒரு நாடு வந்து அப்படியே வல்லரசாக ஆகியிருக்கும் என்பது போல் கிடையாது. இது வந்து ஒரு நிதர்சனமான ஒரு நடைமுறை சாத்தியமா இல்லையா என்று சோதித்து பார்க்க முடியுமான ஒரு களம் இது. இந்த இப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலையில் இது சாத்தியமா? சாத்தியமே இல்லை. அப்படி வந்து சரி, பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சிருப்பவர்களே கம்மி. ஒட்டுமொத்த ஜனத்தொகையை இந்தியா வந்து இப்போ உங்களுக்கே தெரியும், நூறு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் தொகை வா மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. அப்படிப்பட்ட நாட்டில் எத்தனை பேருக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் இருக்குது? கிடையாது. நிறைய பேர்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டே கிடையாது. ஒரு வாதத்துக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கிறவங்களே எடுத்துக்கோங்க. பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவங்க ஒரு பக்கம், எழுத படிக்க தெரியாதவங்க ஒரு பக்கம், அதெல்லாம் கழிச்சிருவோம். பேங்க் அக்கௌண்ட் இருக்கிறவங்களே எடுத்துக்குவோம். சரி, இப்போ இந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்கிறவங்க எல்லாராலையுமே பயன்படுத்த முடியுமான்னு முடியாது. ஏன்?
எழுத படி அதுலேயும் பார்த்தீங்கன்னா எழுத படிக்காத ஒரு கணிசமான அளவு மக்கள் பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, ஏதோ சிறுக சிறுக சேமிக்கிறோமே, அந்த சிறுக சிறுக சேமிக்கக்கூடிய அந்த பணத்தை வீட்டில் வச்சு அதாவது செலவாயிரம் நம்ம பேங்க்கில் போடுவோமே அப்படின்ட்டு போடக்கூடிய மக்கள் இருப்பாங்க. இல்லை வந்து அவங்களுக்கு வந்து அந்த பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக சில சொத்துக்கள் இருக்கும். அது அது போன்ற பல சொத்துக்களை சில சொத்துக்களை விற்று அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை ஃபிக்ஸட் டெபாசிட் மூலமாக போட்டிருப்பாங்க. இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களா போட்டிருப்பாங்களான்னு போட்டிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவர்களுக்கு தெரிந்த அவர்களுடைய மகனோ அல்லது அவர்களுடைய உறவினரோ அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நம்பகமான ஒருவரை அழைத்துட்டு போய் இந்த மாதிரி எனக்கு பேங்க்கில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஏற்படுத்தி கொடுங்க, நான் பணத்தை வந்து போடணும்னு இருக்கேன், அது கொஞ்சம் எனக்கு தெரிய எழுத படிக்க தெரியாது, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவங்கள கூட்டிகிட்டு போய் பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஏற்படுத்தி சேவிங்ஸ் பேங்க் ஆகட்டும், ஃபிக்ஸட் டெபாசிட் ஆகட்டும், இப்படியெல்லாம் போடுவாங்க. அது ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு மாதம் மாதம் ஒரு வரக்கூடிய அதிலிருந்து ஒரு வரக்கூடிய ஒரு ஒரு சில தொகை ஆயிரம் ஆயிரத்தி ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு போன்ற சில குறிப்பிட்ட தொகையை வந்து அவங்களுடைய மாதம் மாதம் எடுப்பாங்க. அது அந்த எடுப்பதுக்கு கூட வந்து என்ன பேங்க்கில் நம்ம போய் உட்காந்துருக்கக்கூடிய பல பேருக்கு தெரியும். அந்த தம்பியை கொஞ்சம் எழுதி கொடுப்பா, எனக்கு கொஞ்சம் எழுத படிக்க தெரியாதுன்னு, எனக்கு கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் எழுதி கொடுப்பா, நான் எனக்கு கொஞ்சம் மாதம் மாதம் எனக்கு ஒரு தொகை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு வந்து படிக்க தெரியாது, எழுத தெரியாது, பாமரர்கள் இருப்பாங்க. இருந்தாலும் யாரையாவது பிடித்து அதில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த இருக்கு அந்த அக்கௌண்ட் இருக்கக்கூடிய பணத்தை கூட வாங்குவதற்கு வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அவங்ககிட்ட ஏடிஎம் கார்டு இருக்காது. ஏன்னா எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு பேங்க்கில் வந்து ஏடிஎம் கார்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அது அது கரெக்டு தான், கொடுக்க கொடுத்தாலும் அவர்களுக்கு எடுக்க தெரியாது. இல்லைன்னா அப்படியே அவங்களுக்கு கொடுத்தாலும் யாராவது அவங்கள ஏமாற்றி இது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறனால கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் வந்து பேங்க்கில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் எழுதி கொடுங்க, கொஞ்சம் பார்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் எழுதி கொடுப்பாங்க. அதை வைத்து கொண்டு என்ன பண்ணுவாங்க, அவங்கள போய் கையை கைரேகை வைத்து வாங்கக்கூடிய மக்களும் பெரும்பாலான மக்கள் எழுத படிக்க தெரியாத படிப்பறிவற்ற பாமர மக்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்க. அவர்களாலும் இதையெல்லாம் பயன்படுத்த முடியாது. ஒரு வாதத்துக்கு சே இவங்களையும் கழிச்சிருவோம். இப்போ இந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய இவர்களையும் கழித்திருவோம். அடுத்து என்ன பண்ணுவாங்க, சார் பேங்க்கில் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய எழுத படிக்க தெரிந்தவர்களை எடு எடுத்து எடுத்துக்குமே, அவர்களாலும் பயன்படுத்த முடியுமானா அவர்களாலும் ஒரு கணிசமான அளவுக்கு பயன்படுத்த முடியாது. ஏன்? உண்மை எழுத ஓரளவுக்கு எழுத படி tamil tamil தெரியும் அவங்களுக்கு. சில பேருக்கு tamil வந்து எழுத தெரியும், படிக்க தெரியும். english அவங்களுக்கு வந்து எழுத தெரியாது, படிக்க தெரியாது. இப்போ நம்ம வந்து பேங்க்கில் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணோம்னா கூட english இல் எழுதித்தாங்க அப்படின்னு கேட்டால் கூட அவங்களுக்கு வந்து எனக்கு english தெரியாதுப்பா, எனக்கு tamil தான் தெரியும், கொஞ்சம் english இல் கொஞ்சம் எழுதித்தாப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சாத்தியமற்றது. உதாரணத்துக்கு ஏன் அவங்க ஏடிஎம் கார்டு கூட வாங்க மாட்டாங்க. எழுது tamil எழுத தெரியும், படிக்க தெரியும், அவங்களுக்கு english தெரியாததுனால அவங்க வந்து இது என்ன சொல்ல வருது, tamil கூட இருக்குது, ஏடிஎம்ல tamil கூட இருக்குது, ஆனால் அந்த tamil கூட வந்து எப்படி போய் செலக்ட் பண்ணி எப்படி போகிறது என்று கூட தெரியாத அளவுக்கு மக்கள் நிதர்சனமாக இருக்கிறாங்க. இதை நம்ம மறுக்க முடியாது. அப்படி மறுக்கிறோன்னா நம்ம வேணால் வீம்புக்கு வேணால் மறுக்கலாம், அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி வீம்புக்கு மறுக்கக்கூடியவர்களுக்கு நாட்டு நடப்பு தெரியலன்னு தான் அர்த்தம். ஒரு ரெண்டு.
அந்த ஓரளவுக்கும் கூட english நாலேஜ் இல்லாத மக்களும் இருக்க தான் செய்கிறாங்க. வெறும் tamil மட்டும் தெரிந்திருந்து அம்மா கையெழுத்து போடுவாங்க, அம்மா எழுதி எழுதி வாங்கி கட்டி போவாங்க, அவ்வளோதான். மற்ற மற்றபடி அவங்களுக்கு அந்த விவரம் தெரியாது. எழுத படிக்க தெரிந்தவர்களுக்கே ஏடிஎம் கார்டு இல்லாத ஒரு சூழ்நிலை கூட இருக்க தான் செய்யுது. அப்படிப்பட்டவர்களால் கூட என்ன பயன்படுத்த முடியாது. சரி, இவர்களையும் கழித்து விடுவோம். இப்போ வந்து இப்போ வந்து எனக்கு தமிழும் தெரியும், இங்கிலீஷும் அதில் இன்னும் ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக இல்லைனாலும் அது என்ன சொல்லியிருக்குன்னு படித்து பிடிச்சி படித்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குது. நான் வந்து ஏடிஎம் பயன்படுத்த முடியும், நெட் பேங்கிங் பயன்படுத்த முடியும் என்று இருக்கக்கூடிய மக்களால் கூட இதை வந்து ஃபுல்லாக பயன்படுத்த முடியுமான்னு ஃபுல்லாக பயன்படுத்த முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஓரளவுக்கு பயன்படுத்த பயன்படுத்த முடியுமாக இருந்தாலும், ஒரு அறுபது சதம் எழுபது சதம் பயன்படுத்த முடியுமாக இருந்தாலும், சில நேரங்களில் வந்து ஒவ்வொரு வங்கிகளும் ஒவ்வொரு, உதாரணத்துக்கு ஒரு ஆப்ஸ் இருக்குது. ஒரு ஆப்ஸை வந்து உள்ளே வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி உள்ளே போய் நம்ம வந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஆன்லைனில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு பேங்க் வித்தியாசப்படும். உதாரணத்துக்கு கேவிபி பேங்க் ஒரு மாதிரி இருக்கும், ஐ ஐசிஐசிஐ ஒரு மாதிரி இருக்கும், ஆக்சிஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும். சில பேங்க் ரொம்ப சிம்பிளாக, ஐசிஐசியில் பார்த்து சில நேரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஐசிஐசிஐ பேங்க் கஸ்டமராக அனுப்புறதுக்கு இல்லையா, அதர் பேங்க்கா, ரெண்டு பேர் ரெண்டு ஆப்ஷன் தான் சில நேரங்கள் இருக்கும். அது ஈஸியாக அனுப்பிச்சிடலாம். சில பேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் வந்து என்னடா சொல்ல வராமல் எதுக்குள்ளே போய் நம்ம அனுப்புறது, ஏதாவது த தெரியாதனமா அனுப்பிச்சிட்டோம்னா பணம் போகுமா போகாதா, கடைசியில் என்னது அப்படின்ட்டு அதுக்கு வந்து இன்னொரு இதே போன்று ஒரு ஒரு அக்கௌண்ட்டில் இன்னொருத்தர் பணம் வச்சிருந்தா அவர்கிட்ட போய் கேட்டு எப்படிங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள், நான் ஒரு டைம் பார்த்துக்கிறேன் என்று கேட்டு தான் அனுப்பக்கூடிய நிலையில தான் படித்தவர்களுக்கு கூட இருக்குது. அப்படியே இல்லைனாலும் யூடியூப்பில் உட்காந்து நம்ம டைப் பண்ணி இந்த மாதிரி எப்படி வந்து ஏடிஎம்மில் வந்து how to transfer from S B I to K V B bank, how to transfer money from I C I C I to Axis bank through net banking, இந்த மாதிரி நம்ம சர்ச் பண்ணி பல வீடியோக்களை எல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் தான் நம்மளே வந்து உள்ளே போய் ப ஓரளவுக்கு நம்ம கான்ஃபிடென்ட்டாக பண்ண முடியுது. எடுத்தோடனே நம்மளால் போய் பண்ண முடியுமானா பண்ண பண்ணக்கூடியும் இருக்கிறாங்க. கொஞ்சம் படித்து படித்து பார்த்து எதுக்கு நம்ம வம்பு, எதுக்கு நம்ம போய் பார்த்துட்டு நம்ம போய்க்கும்பா என்று இருக்க என்று இருக்கக்கூடிய படித்த மக்களே கொஞ்சம் இருக்கும்போது அவர்களுக்கே இது வந்து டக்குன்னு கைவசம் வர வராத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த மாதிரி எழுத படிக்க தெரியாத கிராமத்தில் அதிகமாக வாழக்கூடிய பேங்க்கில் அக்கௌண்ட் இருந்தாலும் ஏடிஎம் கார்டு இல்லாத, படித்தவர்களாக இருந்தாலும் ஆங்கிலம் தெரியாத, இந்த மாதிரி பல மக்கள் பலதரப்பட்ட மக்கள் இந்தியாவில் வசிக்கிற ஒரு நாடாக இருப்பதால் இது இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் மின்னணு பண மின்னணு பரிமாற்றத்தின் மூலமாக தான் கொண்டு வரணும், நீங்கள் ரொக்கமே கையில் வைத்திருக்கக்கூடாது, அதை நோக்கி தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம் என்பது வந்து ஒரு சாத்தியமே படாத ஒன்று. இது நீங்கள் இது நான் வந்து என்னுடைய பார்வையில் நான் சிந்தித்து சொல்லக்கூடிய ஒன்று. இது நீங்களே கொஞ்சம் சிந்தித்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பல நான் சொல்லாத அம்சங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து புலப்படும். இதில் இன்னும் அம்சம் கூட கொஞ்சம் இருக்குன்னு நீங்கள் கூட சொல்லக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ந்த நாடு கிடையாது, வள வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு தான்.
டெவலப்பிங் கண்ட்ரி தான், டெவலப்டு கண்ட்ரி கிடையாது. இப்போ அப்படிப்பட்ட இந்தியாவில் இது கொண்டு வர முடியும், கொண்டு கொண்டு வர முடியாது. ஆனானப்பட்ட அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற வளர்ந்த நாடுகளே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து ரொக்கமே இல்லை, ஃபுல்லாக நாங்கள் ஆன்லைன் மூலமாக தான் பண்ணுறோம், எல்லாமே வந்து மின்னணு தான் அப்படின்ட்டு இருக்கான கிடையாது. அங்கேயும் பணம் இருக்குது, டாலர்னு இருக்குது, பவுண்டுன்னு இருக்குது, கையில் கே ரொக்கமாக கொடுத்து மாற்றக்கூடிய வசதி அங்கே இருக்குது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய வளர்ந்த நாடுகளிலேயே வந்து கையில் வந்து ரொக்கமாக மா மாற்றக்கூடிய வசதியெல்லாம் இருக்குது, அதை பயன்படுத்தவும் செய்கிறாங்க என்று இருக்கும்போது ஒரு வளரக்கூடிய ஒரு நாடு, அதுவும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனத்தொகை கொண்ட நாடு, அந்த நாட்டிலும் பாமர மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு நாடு, எழுத படிக்க தெரியாத மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு, எழுத படிக்க தெரிந்தாலும் பல விஷயங்கள் தெரியாத மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு, இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் வந்து இது சாத்தியமா அப்படின்னா சாத்தியமே கிடையாது. ஒருவர் இதற்கு சாத்தியம் என்று சொல்வாரேயானால் அது வந்து என்ன, அவர் வந்து ஒரு கற்பனை தான் பண்ணுறாரு. இப்படி இருந்தால் அப்படி இருக்குமே, அப்படி இருந்தால் அதை அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நடைமுறையில் ஒத்து வருமா? எட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதும்பாங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து கறிக்கு உதவாது. அதனால் இது நடைமுறைக்கு சாத்தியமே படாத ஒரு அம்சத்தை தான் மோடி வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னும் கருப்பு பணத்தை ஒழிக்கணும், கருப்பு பணத்தை ஒழிக்கணுங்கிறாரு. தேர்தல் வாக்குறுதியை வந்து சுவிஸ் பேங்கில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு ஆளாளுக்கு பதினைந்து லட்சம் கொடுப்போம் என்றெல்லாம் சொன்னார். ஆளாளுக்கு பதினஞ்சு ரூபாய் கூட இன்னும் கொடுக்க காணோம். இன்னும் சொல்லப்போனால் கொடுக்கக்கூடிய பல பல சலுகைகளே கட் பண்ணுறாரு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சமீபமாக பார்த்தீங்கன்னா கேஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வங்கி கணக்கில் வந்து பற்று வைக்கப்படும், வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ச சமீபமாக ஒரு சில மாதங்களாக வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் அல்ல, ஏற்கனவே பேங்க்கில் வந்து அந்த கேஸுக்கு வாங்கி வாங்கி இருக்கக்கூடிய அந்த டெபாசிட், அந்த மானியத்தை வந்து இன்னும் எங்களுக்கு வரலையா, ரெண்டு மாதம் எங்களுக்கு வரல, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கக்கூடிய மக்கள் இரு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கூட இன்றைக்கு வந்திருக்குது. இதையெல்லாம் விட்டுட்டு நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், பண்ணுங்க, நடைமுறை சாத்தியமானதை பண்ணுங்க. நடைமுறைக்கு சாத்தியமற்றதை ஏன் வந்து மக்கள் மீது திணிக்க பார்க்குறீங்க? எவ் எவ்வளோ மக்கள் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு ஒரு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலத்தில் பண முதலைகள், கார்பரேட் நிறுவனங்களை வந்து இது பண்ணுறதுக்காக ஏன் நீங்கள் ஒரு சாமானிய மக்களை போட்டு வதைக்கிறீங்க?